Hi viewers, welcome to kaithozhil pootruvom. நம்ம வந்து வீட்டிலே வந்து ஹெல்த்தியான பியூரான கீ வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உள்ள பாலை வச்சு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி பாலை காய்ச்சிட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா மேலே ஆடை படிஞ்சிரும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு டப்பாவில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. 2 டேஸ் ஒன்ஸ் வந்து அதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வந்து கர்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி 15 டேஸ் கலெக்ட் பண்ணியிருக்கேன். கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு நாள் நைட் வந்து வெளியில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா புளிக்கும். வச்சுட்டு மறுநாள் காலையில் நல்லா கரண்டியாலே அப்படியே நல்லா அடிச்சிங்கன்னா, நம்ம எக்கு இது பண்ணுற மாதிரி அடிச்சிங்கன்னா வந்து நமக்கு தனியாக அதில் உள்ள வெண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சிரும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு நாள் நைட் வெளியில் வச்சுருங்க, அப்போ தான் ஈஸியாக பிரியும். நீங்கள் ஒரு பாக்ஸில் டப்பாவில் போட்டு கூட குலுக்கி எடுக்கலாம். அப்படி இருந்தாலும் ஈஸியாக அந்த மாதிரி பிரிஞ்சிரும். அப்புறம் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எதில் வெண்ணெய் காய்ச்ச போகிறீங்களோ அந்த தவாவில் மாற்றிக்கோங்க. இப்போ திரும்ப இன்னொரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் தயிர் நம்ம ஆட் பண்ணது வந்து அதில் இருக்கும். ஸோ அதை இன்னொரு தடவை நம்ம தண்ணி எடுத்து திரும்ப ஃப்ரெஷ் வாட்டர் எடுத்து திரும்ப ஒரு தடவை வாஷ் பண்ணி இப்போ எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெண்ணெயை வந்து நம்ம காய்ச்சி நெய்யாக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து அடுப்பு பற்ற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது டிஃப்ரென்ஸ் தெரியும். எல்லோ கலராக இருந்தது இப்போ வந்து நல்லா ஒரு எண்ணெய் மாதிரி வந்துடும். இப்போ அதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு முக்கியமானது ஒரு 2 பிஞ்சு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கீ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக கிடச்சிரும், ரொம்ப கஷ்டப்பட வேணாம். பாருங்கள் எவ்வளோ கீ கிடச்சிருக்கு ஒரு 15 to 20 டேஸில். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.